தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அவை என்ன என்பதை தற்பொழுது பார்க்கலாம்.
சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய அமைச்சர் கே என் நேரு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். ஊரக பகுதிகளில் மழை நீரை சேமிக்கவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் ஐந்தாயிரம் புதிய குளங்கள் அமைக்கப்படும் என்றார். ஊரக பகுதி சாலைகளின் குறுக்கே ஐநூறு சிறு பாலங்கள் கட்ட நூற்று நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஐநூறு பள்ளிகளுக்கு சுற்றுச்சுவர் அமைக்க நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கிராம ஊராட்சி அலுவலக கட்டடங்கள் கட்டப்படும். ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் நூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து நூறு குழந்தை தேசிய வகுப்பறைகள் கட்டப்படும் உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார். கிராமங்களில் முழு நேரம் இயங்கும் ஐநூறு நியாய விலைக் கடைகள் கட்ட அறுபது கோடி ரூபாய் மற்றும் கசிவுநீர் குட்டைகள் மற்றும் மரம் நடுதல் பணிகளுக்கு நானூறு கோடி ரூபாய் செலவிடப்படும் என்றார் அமைச்சர். திருச்செங்கோடு, கொல்லங்கோடு, சோளிங்கர், கம்பம் நகரங்களில் நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சத்தில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும், எழுபத்தி ஆறு கோடியே முப்பது லட்சம் ரூபாயில் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பேருந்து நிலையங்களை மேம்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். நூற்று நாற்பத்தி ஐந்து கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயில் முப்பத்தி ஐந்து நகராட்சிகளில் புதிய வணிக வளாகங்கள் அமைக்கப்படும். முப்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில் ஐம்பது புதிய பூங்காக்கள் அமைக்கப்படும். முன்னூற்று நாற்பத்தி ஆறு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சந்தைகள் அமைக்கப்படும். மாநகராட்சி நகராட்சிகளில் சாலைகள் இருநூற்று எண்பத்தி ஐந்து கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் செலவில் தரம் உயர்த்தப்படும் என கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாயில் சேதமடைந்த சாலைகள் சீரமைக்கப்படும். முப்பத்தி இரண்டு கோடியில் புதிய பயோகேஸ் மையங்கள் அமைக்கப்படும் மற்றும் இருபத்தி இரண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாயில் முப்பத்தி எட்டு பயோகேஸ் மையங்கள் மேம்படுத்தப்படும். முன்னூற்று அறுபது கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயில் கசடு மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நூற்று பதினைந்து கோடியில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்படும். சென்னை மாநகராட்சி கட்டட வளாகத்தில் எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய மாமன்ற கூடம் கட்டப்படும். நூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் பதினைந்து பேரூராட்சிகளில் குடிநீர் மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ளப்படும் போன்ற அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது.